என் கசப்பு கசப்பு சிலரை என்ன ஆயிடுச்சு, நொறுக்கிடுச்சு. வாழ்க்கையில சில கசப்பான சூழ்நிலைகள், எதிர்பாராத சூழ்நிலை, அது வாழ்க்கையை என்ன செஞ்சிருச்சு? ஆமா, ஆவிய கூட நொறுக்கி போட்டுரும் கசப்பான அந்த சம்பவங்கள். ஆனால் அதுக்கு பதிலா தித்திப்பான ஒரு வாழ்க்கையை நீ அந்த தித்திப்பை நீ இதுவரைக்கும் எதிர்பார்த்திருக்க மாட்ட. இப்படியுமா என் வாழ்க்கை இருக்கும் அப்படின்னு உன்னால கூட பார்க்க முடியாது. அவ்வளோ ஒரு மேன்மையான காரியத்தை செய்கிறவர் கூட வர்றார். யார் கூட வர்றார்? கசப்பை தித்திப்பாய் மாற்றுகிறவர் கூட வர்றார். உனக்கு தெரியுதோ தெரியலையோ, நீ போயிட்டு இருக்கிற பாதையில் ஒரு அப்படியே உனக்கே தெரியாம ஒரு செழிப்பின் பாதை ஜாயிண்ட் ஆகும். அந்த ஜாயிண்ட் ஆகும், அதுல தெய்வ மகிமை தம்முடைய பிள்ளைகள் மேல வழங்கும். ஹல்லேலூயா. ஒரு அசாத்தியமான தைரியம் எனக்குள்ள இருக்கு. யாரை குறித்த தைரியம்னா என் சுயத்தை குறித்த தைரியம் இல்லை, நல்ல வேலை இல்லை. நான் ரொம்ப பயப்படுற ஆள். ஆனா அதே நேரத்துல எதுக்கும் பயப்படாத ஆள். என்ன பாஸ்டர் இப்படி சொல்றீங்க? என்னுடைய ஒரிஜினல் சுபாவம் பயந்தாங்கொள்ளி. ஆனா என் விசுவாசத்திலே நான் தேவனுக்குள்ள இருக்கிறேன். எதற்கும் பயப்பட மாட்டேன், ஒன்றுக்கும் பயப்பட மாட்டேன். ஹல்லேலூயா. என்னோட இருக்கிறவர் யாருன்னு எனக்கு தெரியும். நீங்க உங்களோட இருக்கிறவர் யாருன்னு தெரியுமா? தெரியுமா? நான் சொல்லுங்க, கசப்பை தித்திப்பா மாற்றுகிறவர். சிலர் பாருங்க, லைஃப் திருப்தி இல்லை. லைஃப்ல என்ன இல்லை? திருப்தியா இல்லை. ஏதோ வண்டி ஓடுது. ஆனா இன்னைக்கு நீங்க சொல்லுங்க, இந்த அன்பான தேவன் என்னோட வர்றார். ஹல்லேலூயா. யாரோ ஒருத்தரை உயர்த்துறது மட்டும் இல்லை. அப்படி உயர்த்தினா அவருக்கு தெரியும், மற்ற ஜனங்கள் ஏன் எனக்கு இல்லைன்னு கேட்பாங்கன்னு அவருக்கு தெரியும். நான் சொல்றேன், சபையை ஏகமாய் உயர்த்துகிறவர், வளர்க்கிறவர், பெருகச் செய்கிறவர். ஹல்லேலூயா. உங்களுக்கு சத்தியம் தெரியுதோ, உங்களுக்கு சத்தியம் தெரியலையோ, நீங்க ரொம்ப